அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். தேசிய மீடியாவில் அசிங்கப்பட்ட மெல்டிங் பாயிண்ட் சரவணன், உளறிய திமுக அமைச்சர், ரகசியமாக சம்பவம் செய்த அஜித் தோவல். இந்த வீடியோல ரீசெண்டா நடந்த மூன்று முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், இவ்வளவு நாளா நம்முடைய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் உள்ளூர் ஜோக்கரா தான் இருந்தாரு. நான் உள்ளூர் ஜோக்கரெல்லாம் கிடையாதுங்க, தேசிய அளவுல ஜோக்கர் அப்படின்ற மாதிரி ஒரு தேசிய மீடியாவுல போயிட்டு வசமா வாயை கொடுத்து வாண்டடா சிக்கி ஏன்டா அசிங்கப்பட்டோன்னே தெரியாம அவமானப்பட்டு நொந்து நூடுல்ஸ் ஆகி ஓடிருக்காப்புல திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் மெல்டிங் பாயிண்ட் சரவணன். இரண்டாவது விஷயம் பாத்துக்கோங்கப்பா, இவர் தான் தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தப்பு தப்பா திருக்குறளை சொல்லி வசமா சிக்கியிருக்காரு திமுகவுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர். மூன்றாவது விஷயம், யாருக்கும் எதுவுமே தெரியாம இந்தியாவினுடைய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் நேரடியா கேரளாவுல வந்து திருவனந்தபுரத்துல ஒரு சம்பவத்தை அரங்கேற்றி போயிருக்காரு. இந்த வீடியோல இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். சம்பவம் நம்பர் ஒன்னு, திமுகவுக்கு வேற யாரும் ஆப்பு வைக்க தேவையில்ல, நான் தாங்க வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஏற்கனவே உள்ளூர்ல உள்ளூர்ல மானத்தை வாங்கிட்டு இருந்த நம்முடைய திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் சரவணன் அவர்கள் தேசிய மீடியாவோட போய் உட்கார்ந்துகிட்டு தேசிய அளவுல திமுகவுடைய மானத்தை வாங்கியிருக்காரு.
Parasakthi movie is based on what? Please explain.
Parasakthi movie is based on our language war, the language war waged against Hindi imposition in nineteen sixty-five.
Who was in power? Who was in power? Who was in power?
Hmm?
Who was in power when this movie is based?
Congress.
And who are you in alliance with? Congress.
What is this? What, what? No, no, what, Pranesh, are you the anchor or someone from the B J P is the anchor?
You would have to leave.
Sir. Sir, it is.
என்ன மெல்டிங் பாயிண்ட் சரவணன் சார், பாருங்க உங்களை எப்படி புலம்பு வச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதுதான் திமுக நம்முடைய தமிழ் மொழிக்காகவும் தமிழர்களுக்காகவும் செய்யக்கூடிய ஆகச்சிறந்த ஒரு படைப்பு. ஏயா, நீங்க படம் எடுத்தது யாருக்கு எதிரா? காங்கிரஸுக்கு எதிரா. இப்ப நீ யார் கூட்டணியில வச்சிருக்க? காங்கிரஸ். அப்ப யார் எங்க முட்டாளாக்குற? யோசிச்சு பாத்துங்க. இந்த மெல்டிங் பாயிண்ட் சரவணன் அவர்கள் பேசியிருக்கக்கூடிய இந்த ஒரு பேச்சு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க, தேசிய அளவுல பயங்கரமா ட்ரெண்டிங் ஆயிட்டு இருக்கு. ஒட்டு மொத்தமா எல்லாரும் சிரிச்சு சிரிச்சு வயிறெல்லாம் புண்ணா போயிருக்காங்க. இதனால திமுகவுடைய தலைமை மிகப்பெரிய கடுப்புல இருக்காங்களாம். செய்தி தொடர்பாளராக இருக்கக்கூடிய மெல்டிங் பாயிண்ட் சரவணன் சார் ஒரு விவாத நிகழ்ச்சியில போயிட்டு அவங்க பேசுறதுக்கு சரியான பதில கூட கொடுக்க முடியாம இப்படி தமிழ்நாட்டுல அசிங்கப்பட்டா கூட ஏதாவது ஒரு பாட்டை போட்டு மாத்தி விட்டுறலாம், நீ தேசிய அளவுல போய் அசிங்கப்பட்டு திமுகவுடைய மானத்தை வேற வாங்கியிருக்கியா அப்படின்ற மாதிரி நம்முடைய சரவணன் சாரின் மீது அறிவாலயத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான தலைகள்லாம் கோபத்துல இருக்காங்களாம். அதனால்தான் sir melting point Saravanan sir இதுக்கு முன்னாடி ஏங்க மக்களுக்கு கொடுத்த பொங்கல் தொகுப்புல இருக்கக்கூடிய வெல்லம் வந்து இப்படி சரியில்லாத வெள்ளமா இருக்குன்னு கேட்கும் போதே ஒரு ஆகச்சிறந்த ஒரு அறிவுரையை சொல்லியிருந்தார். இது வெள்ளத்தினுடைய மெல்டிங் பாயிண்ட் உங்களுக்கு தெரியுமா, அப்படி தெரிஞ்சா நீங்களாம் பேசுவீங்களான்ற மாதிரி ஒரு மிகப்பெரிய அபூர்வமான கருத்தை சொல்லி ஏற்கனவே திமுகவுடைய மானத்தை வாங்கியிருந்தாரு. இது கம்மி தாங்க, நான் தேசிய அளவுல வாங்க போறேன்னு சொல்லி அங்கேயும் போய் மானத்தை வாங்கி வச்சிருக்காரு. இன்னும் உங்ககிட்ட நிறைய எதிர்பார்க்கிறோம் சார். இரண்டாவது விஷயம், நம்முடைய தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சர் ஒரு விழாவுக்கு போயிட்டு அங்க எந்த அளவுக்கு இந்த திருக்குறளை சொல்றாருன்னு பாருங்களேன்.
கற்க கசடர கற்க கசடர கற்க கற்றபின் இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள், இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை, இகழ்வாரை பொறுத்தல் தலை. படிக்கிற மாணவ மாணவியர்களுக்கு அன்பு பரிசு தருவது வழக்கம். அதில் வள்ளுவர் படம் இருக்கும். கும்பகோணம் பகுதியில் சாதாரண ஒரு நிகழ்ச்சிக்கு சென்ற போது மூன்று வயது பெண் குழந்தை, அதுக்கு அன்பு பரிசு தந்தேன். இது யார் என்று கேட்டேன். திருவள்ளுவர் என்றார். உனக்கு பிடித்த திருக்குறள் சொல்லு என்று சொன்னேன். எளிய குறளை எளிய மக்கள் சொல்லுவார்கள், பிடித்த குறளை பிடித்தவர்கள் சொல்வார்கள். அந்த மூன்று வயது குழந்தை சொன்ன வார்த்தை, இகழ்வாரை தாங்கும் நிலங்கள் நிலம் போல தன்னை இகழ்வாரை பொறுத்தல் தலை என்று அரிய திருக்குறளை மூன்று வயது குழந்தை சொன்னது. நான் வியந்து போனேன். ஐயன் வள்ளுவன் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சொன்ன குறள், கற்க கசடர கற்க கற்றபின் நிற்க அதற்கு தகை என்று.
என்ன திருவள்ளுவரே அசந்து போகக்கூடிய அளவுக்கு என்ன ஆக சிறந்த திருக்குறளை சொல்லியிருக்காரு பாத்தீங்களா? இப்படிதாங்க சொல்லணும். உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு இருக்கக்கூடிய கெத்து இப்படிதாயா? நானே சரியா சொல்லிட்டா எப்படி, நான் மினிஸ்டர், நான் தானே தப்பா சொல்லணும், நீங்களாம் ஒழுங்கா படிங்கன்றத மறைமுகமா நாசுக்கா வந்து மாணவருக்கு சொல்லியிருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு வாழ்த்துக்கள் கூட நம்முடைய உடன்பிறப்புகள் அவரை தூக்கி வச்சு கொண்டாடுவாங்க. ஏன்னா எப்படி வேணாலும் நம்ம மாத்திக்கலாம் இல்லைங்களா? நமக்கு தான் ஆல்ரெடி இங்க இருக்கக்கூடிய முட்டுச்சந்து போராளிகள், இந்த வீட்டுக்கு வீட்டுக்கு ஒரு ஒரு போராளி போராளிகள் இருக்காங்கல்ல, அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஓடி வந்து அதெல்லாம் வந்து அமைச்சர் இப்படியெல்லாம் வந்து தப்பா நடத்துறாங்க பாடம் அப்படின்னு சொல்லிட்டு கூட அவர் பேசியிருப்பாரு அப்படின்ற மாதிரிலாம் மாத்தி பேசுவாங்க. சரி விடுங்க, உயர்கல்வித்துறை அமைச்சர் அவரே மறந்துட்டாரு போல. அடுத்த சம்பவம் தாங்க நமக்கு முக்கியமான ஒரு சம்பவம். அதாவது இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அவர்கள் நேரடியா கேரளாவுக்கு வந்திருக்காரு. என்னடா இது, ஒரு பாதுகாப்பு ஆலோசகர் நேரடியா திருவனந்தபுரம் வந்து ஒரு சம்பவத்தை அரங்கேற்றிருக்காருன்னா என்ன மாதிரியான சம்பவமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு சிசிடிவி காட்சியை ஷேர் பண்ணி எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ரீசெண்டா ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் வந்து ரிலீஸ் ஆகி அதுல இருக்கக்கூடியவர் அஜித் தோவல் மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. பட் அவர் அஜித் தோவல் தான். ரீசெண்டா திருவனந்தபுரத்துல கிழக்கு கோட்டை பழவங்கடியில் இருக்கக்கூடிய ஒரு சிப்ஸ் கடை, மகா சிப்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு பிரபலமான சிப்ஸ் கடையில சிப்ஸ் வாங்க போயிருக்காரு.
பெரிய அளவுக்கு கார் புடைசூழ பாதுகாப்பு படை வீரர்கள் புடைசூழ அவங்கெல்லாம் இல்லை, தனியா இரண்டு மப்டி போலீஸோரோடு ஒரு லோக்கல் போலீசாரோடு அவர் நேரடியாக அந்த சிப்ஸ் கடைக்கு போயிருக்காரு. போகும்போது அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு இவர் யாருன்னு தெரியல. பட் இன்னும் ஒரு சிலர் சூதாரித்துக் கொண்டு இவர் இந்தியாவினுடைய தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் அப்படின்றத கண்டுபிடிக்கிறாங்க. அங்க இருக்கக்கூடியவர்களோடு அவர் வந்து கை கொடுக்கிறாரு, பேசுறாரு. உடனே உடனடியா அங்கிருந்து கிளம்பி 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 போயிடுறாரு. எந்த விஷயத்திற்காக இவர் கேரளாவுக்கு வந்தாரு, திருவனந்தபுரத்துக்கு வந்தது எதற்காக, என்ன மேட்டரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை பிச்சுட்டு இருக்காங்க இங்க இருக்கக்கூடிய தேச விரோதிகள். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கேரளாவுல தமிழகத்துல என்ஐஏ தொடர்ந்து எப்பேற்பட்ட ஆட்களை கொத்தா தூக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதனுடைய தொடர்ச்சியா அது ஒரு முக்கியமான புள்ளிக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்கெட்ச் போடுறதுக்காக அஜித் தோவல் அவர்கள் நேரடியா போயிருக்காரு அப்படின்ற செய்திகளும் இப்போ உலா வந்துட்டு இருக்கு. குறிப்பா ஐஎஸ்ஆர்ஓ, அதாவது இந்தியாவினுடைய செயற்கைக்கோளை ஏவக்கூடிய அந்த பிஎஸ்எல்வி ராக்கெட் இப்போ ரீசெண்டா ஏவி இருந்தாங்க விண்ணில். அந்த ராக்கெட் ஏவுதல்ல இந்தியா வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சு. அது சம்பந்தமான விசாரணைக்காக அஜித் தோவல் அவர்கள் போயிருக்காரு. இதுல சில முக்கியமான புள்ளிகள் சிக்க போறாங்க அப்படின்ற மாதிரியும் கருத்துக்கள் வந்து உலா வந்துட்டு இருக்கு. பார்ப்போம், கூடிய விரைவில் ஒரு மிகப்பெரிய சம்பவம் கேரளாவில் நடக்கும் அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. இந்த மூன்று விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி.